இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
காஷ்மீரில் இனி ஆடலாம் பாடலாம் பிரதமர் modi அனுமதி. காஷ்மீரில் திரைப்பட ஷூட்டிங் நடத்த தமிழ், தெலுங்கு மற்றும் பாலிவுட் தயாரிப்பாளர்களுக்கு பிரதமர் modi அழைப்பு விடுத்துள்ளார். வானொலி மூலம் பிரதமர் modi நாட்டு மக்களிடம் பேசும் போது, தமிழ், இந்தி மற்றும் தெலுங்கு திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு என் வேண்டுகோள். இனி காஷ்மீரில் எந்த பயமின்றி தடையில்லாமல் நீங்கள் ஷூட்டிங் நடத்தலாம். அதனால் kashmir இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் மற்றும் சுற்றுலாத்துறையும் வளர்ச்சி பெறும். ஜம்மு kashmir மற்றும் லடாக் ஆகிய பகுதிகளில் பல்வேறு வகையான மூலிகைப் பொருட்கள் பெயர் போனது. ஆகவே இவற்றை அடையாளம் காட்டும் அதிக அளவில் பிரபலப்படுத்தினால் ஆகவே இவற்றை அடையாளம் கண்டு அதிக அளவில் பிரபலப்படுத்தினால் உலக சந்தையில் இப்பொருட்கள் மூலம் அதிக வருவாய் ஈட்டி தர முடியும். இளைஞர்களுக்கு விளையாட்டு மேம்பாட்டு அரங்கம் அமைத்து தரப்படும். விளையாட்டு அரங்கம், உடற்பயிற்சி மையங்கள் உருவாக்கப்படும். புதிதாக தொழில் தொடங்குவோர் kashmir இளைஞர்களின் வாழ்வை மனதில் கொண்டு இங்கேயே ஆரம்பிக்கலாம். ஜம்மு அண்ட் kashmir மற்றும் லடாக் ஆகிய பகுதிகளில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் நாட்டில் உள்ள ஒவ்வொருவரின் அன்பும் ஆதரவும் கிடைக்க வேண்டும் என்றார் modi. தயாரிப்பாளர்களுக்கான பிரதமர் modi யின் அழைப்பு இனி வரும் காலங்களில் கட்டிடக்கலை இன்ஜினியர்களுக்கோ அல்லது ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கோ கூட காஷ்மீருக்கு வரச்சொன்னால் ஆச்சரியமில்லை என்கிறார் சமூக நல விரும்பிகள்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.